நீங்களும் அந்த பயணம் போயிட்டு இருக்கீங்க, எடப்பாடியும் போயிட்டு இருக்காரு. ஆஹ் மக்கள் எல்லா மக்கள் இரண்டு தரப்புக்குமே நல்ல வரவேற்பு வந்து கொடுக்குறாங்க. யார் பயணம் இறுதியில வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க?
அது நான் நாங்க எப்படி சொல்ல முடியும்? அவங்க வந்து அவரு வந்து வேற ஒரு ட்ராக்ல அவர் வந்து மக்களை சந்திக்கிறார். எங்களை பொறுத்த வரைக்கும் காலை நேரங்களிலே பூத் கமிட்டி மீட்டிங், நிர்வாகிகள் சந்திப்பு, பிஎல் டூ, அது மட்டும் கிடையாது. tamilnadu முழுக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பூத் கமிட்டி அமைத்து நிர்வாகிகள் சந்திப்பு காலை நேரங்களிலும், மாலையில் கேப்டனுடைய ரத யாத்திரை மக்களை தேடி மக்கள் தலைவர், இலங்கை வாழ் மக்களால் கேப்டனுக்கு தரப்பட்ட அந்த ரதம் மக்களை தேடி இன்னைக்கு தலைவர் வந்திருக்காரு. சோ மக்கள் வந்து போற்றக்கூடிய ஒரு யாத்திரையாக அது அமைந்திருக்கிறது. சோ எங்களுடைய பயணம் வேறுங்க, அவரோட பயணம் வேறு.
மேம், பயணம் வேறுன்னு சொல்றீங்க. பட் கூட்டணி, உங்களுடைய கூட்டணி தான் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கூட்டணியா இருக்கு. அதிமுகவோட இருக்கா, தமிழக விஜய் பேசும்போதும் உங்களை நெருங்கி நெருங்கி வந்து பேசுறது பார்க்க முடியுது. உங்களுடைய கூட்டணி மக்கள் மத்தியில யாரோட போக போறீங்க அப்படின்றது சொல்லுங்க. இப்போதைக்கு என்ன நிலைப்பாடு?
நான் தான் தெளிவா எல்லா பிரஸ் மீட்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் எவ்ரிடே பிரஸ்ஸை சந்திக்கிற ஒரே கட்சி தேமுதிக தான். ஸோ நீங்களும் ஒரே கொஸ்டின் தான் கேட்குறீங்க, ஒன்லி that word கூட்டணி. நான் பல தடவை அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன். இன்னைக்கும் நீங்க திருச்சிக்கு வந்திருக்கு சொல்றேன். கூட்டணி அப்படிங்கிறது நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோட கூட இந்த ஜான்வரி நைன்த் நாங்க வந்து கடலூர்ல மாநாடு அறிவிச்சிருக்கோம். அந்த மாநாட்டிலே நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கங்க, அந்த மாநாட்டுல நாங்க யார் கூட்டணி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயிலோட உங்களுக்கு அந்த மாநாட்டில் நாங்கள் அறிவிப்போம்.
ஆஹ்
அது வரைக்கும் எங்களுடைய கட்சி வளர்ச்சியை மட்டுமே நாங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நைன்த் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பாஜக வந்து கூட்டணி ஆட்சி தான் அமையும் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நான் பல தடவை அதையும் பிரஸ் மீட்ல நான் சொல்லியிருக்கேன், கூட்டணி ஆட்சியை தேமுதிக வரவேற்கிறது அப்படின்னு பல பிரஸ் மீட்ல நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்படி ஒரு கூட்டணி ஆட்சி வந்தா நல்லது. அதிகாரம் என்பது ஒரே மையத்துல இல்லாம கூட்டணியில இருப்பும் அனைவருக்கும் அது பகிர்ந்து அளிக்கப்படும் பொழுது மக்களுக்கும் நாட்டுக்கும் இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். அதுல மாற்று கருத்து இல்லை. எனவே நாங்கள் வரவேற்கிறோம்.
அதுக்கு எதிராக பேசுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐந்து ஆண்டுகள் வந்து முழுமையா வந்து ஆட்சி செய்யறது சிரமம் இருக்கும், மக்கள் அதை வந்து ஏற்றுக்கிறதுல சிரமம், தயக்கம் காட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் வைக்கப்படுகிறது.
அது நடந்தாதானே தெரியும். இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கான்றதே பார்க்கலையே தமிழ்நாட்டுல. வரும்போது அது செயல்படுத்தும் போது தானே அது தெரியும். வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கருத்து எப்படி சொல்றது? அதனால it's a good option. வந்து மக்களுக்கு நாட்டுக்கு நல்லது நடந்தா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தானே.
கூட்டணி கட்சியிலேருந்து அழைப்பு எதுவும் வந்திருக்கா மேடம் உங்களுக்கு? இதுவரை அழைப்பு எதுவும் வந்திருக்கா? கூட்டணி சேர்வதற்கு எந்த கட்சியில இருந்தாலும் அழைப்பு.
தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கம் இருந்து எல்லாருமே எங்களோடு நட்போடு பாசத்தோடு பழகக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு tamilnadu முழுக்க அனைத்து கட்சியும். ஆனா அந்த கூட்டணின்ற வேர்டுக்குள்ள நாங்க இன்னும் போல. நாங்க வந்து மறுபடியும் சொல்றேன், ஜனவரி ஒன்பது தான் அதுக்கான விடை.
புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்களும் சரி, ஏற்கனவே கட்சி வந்து நடத்திட்டு இருக்கவங்களும் சரி, கேப்டனை வந்து அவங்களுடைய அடையாளமா வந்து முன்னிறுத்துறாங்க. அது அவங்களுடைய சுயநலத்துக்காகன்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க.
கேப்டன் வந்துங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி கலைஞர் கேப்டன் தான் மக்கள் தலைவர் என்றதை இந்த உலகம் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதனால நிச்சயமாக கேப்டன் அப்படின்ற ஒரு வேர்டு சொல்லாம யாருமே பேச முடியாது. சோ அதனால இன்னைக்கு வருபவர்கள் கேப்டனை பத்தி பேசுறாங்க, அவர் மக்களுக்கு செய்த நல்ல விஷயங்களை பற்றி பேசுறாங்க, அவரோட மனித நேயத்தை பத்தி பேசுறாங்க, நிறைய விஷயம் இருக்கு. அதனால கேப்டனை பற்றி பேசாம யாரும் இருக்க முடியாது. மக்களும் சரி, கட்சியினரும் சரி, யாரா இருந்தாலும் அந்த வகையில் அவங்க சொல்றாங்க, அது சந்தோஷம்.
vijayakanth அவர்களை பத்தி உதாரணமா மேடையில பேசின தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ரேம்ப் வாக்ல வந்து ஒரு தொண்டரை கீழே தள்ளி விட்டது வந்து வழக்கு பதிவு வரைக்கும் போயிருக்காங்க. தொண்டர்களை வழி நடத்துறதுல புதுசா கட்சி தொடங்குறவங்க எவ்வளவு கவனிப்பா இருக்கணும், அதுவும் vijayakanth அவர்களுடைய பெயரை பயன்படுத்தும் பொழுது அதுல இன்னும் கவனமா இருக்கணும்.
இல்ல, கேப்டனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐந்து கட்சி ஆரம்பிச்சு மாபெரும் ஒரு மாநாடு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சரித்திரமாக இருக்கு. ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல் வந்து அத்தனை பேருக்கும் உணவளித்து பாதுகாப்பு கொடுத்து அத்தனை பேரும் பத்திரமா வீடு போய் சேர்ற வரைக்கும் நாங்க வந்து அனைத்து மாவட்ட செயலாளரோட தொடர்புல இருந்தோம். ஸோ விஜய் இதுல நம்ம பார்த்தோம், அவங்க ஏற்பாடெல்லாம் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. நம்ம எல்லாத்துக்குமே குறையாகவே பார்க்க கூடாது. பட் ஆர்வ கோளாறு காரணமாக அவங்க அந்த ரேம்ப் வாக்ல எல்லாரும் ஜம்ப் பண்ணி உள்ள வரதை நம்ம பார்த்தோம். ஸோ சுத்தி இருக்கிற பவுன்சர்ஸ் வந்து அதை கட்டுப்படுத்தணுன்றதுனால இப்படி புஷ் பண்ணும்போது சம்டைம்ஸ் கீழே விழுந்துருவாங்க. அதுதான் வேணும்னு யாரும் தள்ளுறது இல்லை, வேணும்னு யாரும் அவங்கள வந்து காயப்படுத்தணும்னு நினைக்கிறது இல்லை. ஒரு மாபெரும் ஒரு கூட்டம் இருக்கும்போது இது நடப்பது எல்லா கட்சியிலுமே ஒரு சகஜமான ஒரு விஷயமா தான் நாங்க பாக்குறோம்.
ம். கொடி பேனர்லாம் வைக்க விட மாட்டாங்க.
உம்
ஒரு டீ வாட்டம் வச்சுக்கிட்டு கண்டோன்மெண்ட் போலீஸ்
எங்க மாவட்ட செயலர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருங்க, கொடி பிளெக்ஸு வந்து வைக்கிறதுக்கு போலீஸ் அனுமதியே மறுக்கிறாங்க.
மூணு நாள் தூங்கவே இல்லை. ம்.
கண்டோன்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல எவ்வளோ வாட்டி போய் அனுமதி கேட்டு கூட ஒரு பிளெக்ஸோ ஒரு பேனரோ எதுவுமே வைக்கக்கூடாது, கொடி வைக்கக்கூடாது என்று காவல்துறையை வச்சு மிக கடுமையாக வந்து நடந்துக்கிறாங்க. இது ஒரு திருமண விழா, இதுல என்ன இருக்கு, எல்லார் வீட்லயும் தான் நடக்குது.
அவங்கவுங்க தி- கட்சி திருமணங்கிறப்ப பேனர் கொடி வச்சுக்கிறாங்க, அது யார் தடுக்கிறது? ஏன் தேமுதிக என்றால் மட்டும் மாற்றாந்தாய் ப- கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது? காவல்துறைக்கே ஒரு அடையாளமாக வாழ்ந்தவர் கேப்டன் அவர்கள். அதனால தேமுதிகன்னு ஒரு நியாயமான கட்சி, இது மக்கள் கட்சி, சரிங்களா? அதனால வந்து இவங்க நாங்க ஒரு பேனர் கொடி வச்சா அதனால யாருக்கு எந்த அசம்பாவிதமும் நடக்க போறதில்லை. ஏன் இன்னிதான் மேரேஜ் முடிஞ்சிருச்சு, அப்புறம் எடுத்துட போறாங்க அவங்கள. அது வைக்க விடாம எதுக்கு தடுக்கிறீங்க? அதுதான் எங்களுக்கே புரியல. இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒண்ணு வச்சா எல்லாருக்கும் வைக்க அனுமதி கொடுங்க, இல்ல வைக்கலையா வைக்காதீங்க. ஏதோ ஒரு டிசிஷன் கவர்மெண்ட் should take.
இப்ப ஐம்பது ஆண்டு திரை விழா ரஜினிகாந்துக்கு கேப்டன் இருந்திருந்தா விழா எடுத்திருப்பாருன்னு சொன்னீங்க. இதுவரைக்கும் நடிகர் சங்கமோ இல்லைன்னா உங்க நிர்வாகிகளோ நேர்ல சென்று அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கல. அதை பத்தி என்ன?
நான் தான் முதல் ஆளாக அஹ், திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு இவர் அவருடைய ஐம்பது ஆண்டு திரையுலகத்துக்கு வாழ்த்து சொன்னது நானும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். கேப்டன் இருந்தா அவருக்கு ஒரு நட- மிகப்பெரிய ஒரு விழா எடுத்திருப்பார் என்பதையும் நான் சொன்னேன். அது மற்றவங்க ஏன் சொல்லல, ஏன் அது போய் அவரை பார்க்கலன்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? கேப்டனும் ரஜினி சார் அவர்களும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால அந்த ஐம்பது ஆண்டு காலம் ஒரு திரையுலகில் ஒரு அதுவும் ஒரு ஹீரோவா இப்ப அவருக்கு நான் ரிலீஸ் ஆன கூலி வரைக்கும் சொல்றேன், பெரிய ஹிட். இது எங்கேயுமே இந்தியால எங்கேயும் நடக்காத ஒரு விஷயம், அது நடந்திருக்கிறது.